ஐயை மாலையிட்டு மனம் முடித்தோம் மணவாளன் வந்த நோனி. அடி அள்ளியே என் அள்ளி நாயகம். அடியே அள்ளி.
வராத கணவரை அரண்மனை தேடி வந்திருக்கிறாரே சுவாமி, நீங்களா? என்னை மாலையிட்ட மணவாளனா?
உண்மைதான்
என்னை தொட்டு திருமணம் முடித்த ஆளான அழகு மன்னம் பார்த்தி பர்ஜுனா
அர்ஜுனன். அருமர் தம்பி அர்ஜுனன்.
அப்படியா?
அள்ளி அள்ளி அள்ளி.
வாங்க. ஐயோ ஐயோ சாமி,
ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா, மாமா.
யாருன்னு நினைக்காதுங்க.
என்ன நாயம்?
ஓ மாமா, ஐயோ மாமா, அள்ளி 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 அள்ளி.
எங்க வாமை?
கை கையா வெளுத்து கொடுங்க மாப்பிள.
தெரியல, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை அடிக்கலாமா?
பின்ன பின்ன
ஏ கருவாயா மாமா,
கேட்க மாட்டியா?
தங்கையே,
அண்ணா மாயவா பரந்தாமா லோகநாயகா, உலகத்தை எல்லாம் கட்டி காக்கும் கடவுளாக அவதரித்த லோகநாயகா, உன் திருவடி திருநாமங்களுக்கு இந்த அடியேன் வந்தனம்.
தங்கா என்னம்மா எங்கிட்டதான் பேசுற? ஆனா உன்னுடைய ஞாபகமெல்லாம் எங்கேயோ வேற பக்கம் இருக்கிற மாதிரியே இருக்குது.
அண்ணா, நீங்க மட்டும் இப்பொழுது வரலன்னா நான் கொலகாரியாவே ஆயிருப்பேன்.
ஆமாய்யா, 3 பேரும் கீழே வந்திருப்போம்.
ஆமா, காரணம் யாரு?
உன் கோபத்துக்கு ஆளானவங்க யார் அது?
ஒரு ஆணை கொண்டாங்க.
என்னை மாலையிட்டு மனமுடித்தாரே அர்ஜுன மன்னன். கள்ள குறவனை போல் இரவோடு இரவராக என்னை திருமணம் முடித்து ஓர் இருவனை சேர்ந்து போனாரே அவர்தான்
மச்சான் வந்திருக்கிறானா?
வந்திருக்கிறா.
வாங்க மாமா,
வாங்க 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 வாங்க.
என்ன மாமா வந்தீங்க?
நான் இப்பதான் வந்தேன், நீ என்ன வந்த?
நான் உப்பதான் மாமா வந்தேன். நான் அப்புறம் ஆமா, லட்சுமி மாமா நல்லா இருக்காங்களா?
என்ன தவிர அங்க எல்லாமே நல்லா இருக்காங்க.
எல்லாமே நல்லா இருக்காங்களா? சரி மாமா, சரி மாமா, சரி மாமா.
வைகுண்டத்துல இருக்கிற லட்சுமி நலமா இருக்கிறாளான்னு கேக்குற. கல்யாணம் பண்ணி ஒருத்தி விட்டுட்டு போனோமோ ஒரு பிள்ளையோட, அவன் நல்லா இருக்கிறாளான்னு கேக்குற. அப்படின்னா உனக்கு பொண்டாட்டிக்கிற நினப்பு இல்ல.
ஆமாங்க.
ஒருத்தி கல்யாணம் பண்ணி பிள்ளை பெத்து 5 வருஷம் ஆகி போச்சு.
மாப்பிள மாப்பிள
அண்ணா வானாங்க.
என்னம்மா ஒவ்வொரு அடியோட விடுறிய எப்படிம்மா?
ஏன் கருவாயா? ஏமா கட்டப்படாத சின்னவளா இருந்தா
இல்ல, கல்யாணம் ஆகி 5 வருட காலம் ஆகுது. என் மகன் பாடசாலைக்கு போறான். அன்னைக்கு ராவோட இரவா ஓர் இரவு சேர்ந்ததோட சரி, பொண்டாட்டி தான் வேண்டாம். எனக்கு குழந்தை பிறந்துச்சுல்ல,
ஆமா
ஏ அஜித்,
எனக்கு அதாவது அல்லிக்கும் அர்ஜுனுக்கும் பிறந்த அழகு புலேந்திரன் பிறந்தான்னு உலகமே வெற்றி விழா கொண்டாடினாங்க.
பொண்டாட்டிய பார்க்கணும், பையனை பார்க்கணும், பையனை பார்க்கணும், பொண்டாட்டிய நலிக்கணும்.
ஆமா.
என் பச்சை குழந்தையோட முகத்தை ஒரு முறை வந்து பார்க்கணும்னு தோணலையா உனக்கு?
நலிக்கணும், சாரி நலிக்கணும்.
என் குழந்தையோட முகத்தை உனக்கு ஒரு முறை பார்க்கணும்னு தோணலையா?
சாமி கேளு, சாமி கேளு, சாமி கேளு, சாமி கேளு.
சாமி
கேளுண்ணா,
நான் கேட்கிறமா யாரு? நான் உன் அண்ணன்ல,
எனக்கு நீதி கேட்க யார் இருக்கிறா?
ஆமா
என்ன தவிர யாரு இருக்காங்க?
ஒண்ணு என் பையனை பார்த்துருக்கணும், இல்ல பொண்டாட்டி வேணும் பொண்டாட்டி பார்த்துருக்கணும்.
பாத்துருக்கணும்.
ஒண்ணு பொண்டாட்டி வேண்டான்னு, ஒண்ணு
எதுவுமே வாக்காம
போடு அப்படி வரக்கால வரக்கால போடு.
பொண்டாட்டி வேண்டாம்னா பையனாவது வேணும், பையனை பார்த்துருக்கணும். எதுக்குமா வராத புருஷன் வராத இத்தனை நாள் இருக்கான்னு தெரியாதா? 5 வருஷமா ஒரு ஆம்பளை கட்டி விட்டுட்டு போனோமே ஒரு பொண்ணை பழி தெரியல.
நான் கேட்கிறேம்மா, நான் கேட்கிறேன். ஏ அர்ஜுனா, வராங்க.
சாமி, நானும் தான் கேட்கறேன். அந்த அம்மா கேட்ட மாதிரி ஒண்ணு பையனை பார்த்துருக்கணும். இல்ல பையனையும் பாக்கலீங்க, இல்ல கொண்டாடியா ஓத்துருக்கணுமா இல்லைங்களா?
அட விடு,
பாத்துருங்க.
பாத்துருக்கணும். எதுவுமே பண்ணல. எப்படி சாமி
வாங்க
ஒரு அண்ணங்க எப்படி இருக்கிறாரு? கையெல்லாம் சிரிச்சு
ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிறது.
அர்ஜுனா. அள்ளிய திருமணம் செஞ்சு 5 வருஷ காலம் ஆகுது.
சரி
பையன் பிறந்து பையனுக்கு 5 வருஷம் நடக்குது. 5 வருஷமா நீ மதுரைக்கு வராம இருந்திருக்க.
சரி
அதனால அள்ளி உனக்கு அரை நாளிகையும் மதுரையில இடம் இல்லை அப்படின்னு என் தங்கச்சி சொல்லிட்டான்.
மாமா, நீயும் பேசுற, நான் என்ன
இன்னும் மொல்ல பேசுங்க, காதடக்குது.
ஏய்
என் பாவத்தை பாரு மாமா.
என்ன ரெண்டு பேரும்
பஞ்சாயத்து.
பேசுறீங்க.
என்னடா செஞ்சாரு அப்படி இருக்குது.
இப்பதான் கோயிலுக்கு வேட்டு விடுறாங்க. அருமையான வேட்டுங்க. எந்த ஊர்லங்க வேட்டுக்காரரு? அப்பா சாமி, சாமி
அஞ்சாறு ஓடி
ஆ?
கோயிலுக்கு அருமையான வேட்டுங்க.
ஏன்னா நீ எல்லாம் ஒரு கூட பிறந்த அண்ணன் தானே, ஒரு ரத்தம் துடிக்கலையா?
நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேம்மா.
ஐயோ
பத்திக்கிட்டு போகுதே.
மண்டை எனக்கு ஆவறதாயா இப்படி அடிச்சுக்கிறிய?
இல்ல உனக்கெல்லாம் துடிக்குதா? தேவடி ஓட்டு பையா, என் அண்ணன் தானே.
வா, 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 வா.
யோ, என் தங்கச்ச கல்யாணம் பண்ணி விட்டுட்டு எங்க போன
அதுதாம்மா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
கேட்கணும்.
கண்டிக்கிறேன், தண்டிக்கிறேன்.
அப்படி என் தங்கச்சிக்கிட்ட என்ன குறைய கண்ட அப்படின்னு கேட்கணும்.
அதையும் கேட்கிறேன்.
கூட சின்னதாகுது.
எருமை கண்டுபிடிக்க முடியல, அப்புறம் என்ன பண்றது?
ஓய்,
உங்களுக்கு எதுக்கு அந்த வீண் பிரச்சனை? வாங்க நாம போல. அவராச்சும் அவர் கொண்டாட்டியாச்சு.
என்னடா செய்யறது
நாம அடி வாங்குறோங்க. எங்களுக்கு நீங்க அடி வாங்குறத பார்த்தா எனக்கு அப்படியே குதிக்குதுங்க.
அர்ஜுனா? அல்லியினுடைய கோபம் தணிஞ்ச பாடு இல்ல. நானும் உன்னை திட்டுறவ மாதிரியே திட்டுவேன். நீயும் எங்கிட்ட கோவிச்சுக்கிட்டு போற மாதிரி போ.
சரி, நான் போறேன்னு வச்சுக்க, போனா போயிட்டு போறேன்னு
போற மாதிரி தான்.
போகக்கூடாது.
அப்பவாவது அல்லியினுடைய கோபம் தணியுமான்னு பார்க்கலாம்.
பேசு மாமா, பேசு மாமா, பேசு மாமா, பேசு மாமா.
அர்ஜுனா, அல்லியை திருமணம் செய்த 5 ஆண்டு காலம் ஆகுது. ஒருவேளை மனைவியை பார்க்க வந்திருக்கணும், இல்லையே மகனையாவது பார்க்க வந்திருக்கணும். 5 வருஷ காலமா வராம இருந்திருக்க. அரை நாளைக்கு உனக்கு இடமில்ல, போடா போ,
போற மாமா,
போயிட்டு வா போ, போயிட்டு வா போ.
போயிட்டு வர மாமா, போயிட்டு வர மாமா.
இல்ல ஒரு தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி பாழா போயிருச்சே அப்படின்னு உனக்கு ஒரு அண்ணன் கொஞ்சமாவது என்ன வசனம் இருக்குதா? இல்ல ஒரு தங்கச்சி வாழ்க்கை கண்ணு ஒரு ஏயா ஒரு நல்ல ஆம்பளை என்ன கேட்கணும்? வந்த ஆம்பளை சொக்காய புடிச்சி, ஏண்டா என் தங்கச்சிக்கு என்ன குறை? நாட்டுல குறைய, நகத்துல அழகுல குறைய, சொத்துல குறைய, சுகத்துல குறையா? ஒரு குறையும் இல்லாத செப்பு சிலையாட்டம் என் தங்கச்சி பெற்று வளர்த்துனாங்க. ஆளாக்குனாங்க.
ஆமாங்க.
ஓரிரவு ராவோ ராவா திருடனை போல சேர்ந்துட்டு போனியே, ஏன்டா இப்ப என் தங்கச்சி
நீ நீ தெரிஞ்சிட்டது அவ்வளவுதான்.
ஆமா அம்மா
அம்மா கண்டிச்சேன் தண்டிச்சேன்.
அங்க யார் விட்டு பேசுற?
சும்மா 5 வருஷமா வரல, அரை நாளைக்கு உனக்கு மதுரையில அப்படின்னு சொல்லிட்டேன்.
வேண்டாம், புருஷனா வேண்டாங்கிறேன்.
மாமா கட்டிய மனைவியும் கோவிக்கிறா, இவ்வளவு நாளா என்னை காப்பாற்ற கண்ணனும் கோவிக்கிற, இனிமே எனக்கு இங்க என்ன வேலை?
கோவிக்கிறேன், நீங்களும் கோவிக்கிறேன்.
வேண்டாம்,
அதனால இனிமே நான் சாமியாரா போறேன் அப்படின்ட்டு போய்
போகட்டும்
போயிட்டு வர மாமா,
அயோத்தியா போறேன்னு புறப்பட்டாமா.
போகட்டும்.
நான் போயிட்டு வர
அயோத்திக்கு போறேன்னு போயிட்டாரா?
சாமியார காய் கட்டிட்டு போறாரு.
நாம ராமர் கோயிலுக்கு போறோம் மாமா.
ஏன்னா ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
போயிட்டு வரோம் மாமா.
இல்ல
போயிட்டான்.
ஓ ஆமா போயிட்டாரு.
என் கணவர் வந்தவர் போயிட்டாரா?
உடனே முடிக்காத சொல்லிவிட்டேன்.
இனிமே இப்ப சந்தோஷமா இருக்கலாம்.
இனிமே இங்க வரவே கூடாதுன்னு சொல்லிட்டியா?
என் முகத்திலேயே முழிக்காதடா, என் தங்கச்சி மட்டும் பார்க்கவே கூடாதுன்ட்டேன்.
அட பாவி சண்டாளா, நான் எங்க போய் என் தலையை கட்ட போட்டி வைக்கட்டும்?
ஆயா எங்கேயும் போயிருக்காரு ஆயா.
ஐயா ஐயா, நான் திருப்பதிக்கு போய் நான் பச்சைக்காரனாலே விழுவணும். நான் ஏதோ கோபத்துல புருஷங்கிறாங்க, வந்த உடனே அப்படி பேசினாதான் பொம்பளைங்க தெரியாதாயா? வராத புருஷன் இப்படி இருந்து பேசினாதான் இனிமே ஒழுக்கமா அப்பப்ப வருவாரு போவாருன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா, அட சண்டாளா, அட பாவி, என் குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்கு நீ எத்தனை நாள் தவம் இருந்த?
உன்னை பார்த்தா எல்லா பொம்பளையும் பழகிடுவாங்க போ.
இல்ல, என் குடும்பத்தை பிரிச்சு வைக்க நீ எத்தனை நாள் கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்த? யோ, புருஷன் முண்டாட்டி சண்டை இப்ப அடிச்சுக்குவோம், சாயங்காலம் கூடிக்குவோம்.
ஆமா
நாளைக்கு
சரி.
உனக்கு என்ன வேலை?
ஓத்துக்குவோம், கூடிக்குவோம்.
ஏய், யாருக்கு
உனக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன்.
ஆமா, ஆக்கிறப்ப ஆக்கிக்குவோம், பாக்குறப்ப அப்புறம் ஓத்துக்குவோம்.
இப்ப என் புருஷனை துரத்தி விட்டுட்டிய, நான் எப்படி வாழ்ற வழி?
அம்மா, நீ என்னமோ கண்டீங்க தண்டீங்க நியாயத்தை கேளுங்க அப்படின்னியா?
நான் ஒரு பேச்சு ஆளுக்கு சொன்னேன்.
ஆ
நல்ல ஒரு அண்ணன் என்ன சொல்லணும்?
அண்ணா, ஆ
ஐயா ஐயா, அப்படி குடும்ப சண்டை அப்படித்தான் இருக்கும், பொறுமையா பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு புத்தி உள்ள அண்ணன் சொல்லணும்.
ஆ அண்ணன் சொல்லுங்க.
எப்ப வந்து அண்ணன் ஜாவான் தென்னை காலியாகும்னு ஏன்னா இவங்க பெருச மாட்டேன் நாம இந்த வாங்கிட்டு வரத்தும் போயிருமேன்னு இப்ப என் புருஷனை துரத்தி விட்டுட்டே எங்க எப்படி வாழ்ற வழி?
ஆ
அம்மா, அவனோ கோபக்காரன், நானும்
அண்ணா அண்ணன் பேசுங்க.
அதெல்லாம் முடியாது, என் புருஷனை கூப்பிட்டு வந்து விடு.
ஆஹா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன்.
பேசியாச்சு, போயிட்டாரு.
அதனால அவனும் போயிட்டான். ஒருவேளை நீ கூப்பிட்டு பாரு, ஏன்னா பொண்டாட்டினா கொஞ்சம்
பொண்டாட்டி. ஆமா, இப்ப
மனுஷனை கூட
எல்லாரும் கொஞ்சம் அப்படியா இருக்கும்.
மனுஷனை கூட வரலாம் வரலாம் வரலாம்.
அதனால கூப்பிட்டு பாரு, மனமிலகி வந்தாலும் வர்றான்.
அப்படிங்கிறியா?
நான் கூப்பிட்டா வர மாட்டான்.
வரமாட்டாரு.
வருவாரா?
சீலையெல்லாம் கொஞ்சம் நல்லா கட்டிட்டு போக.
ஏன் ஐயா பாத்தியம் தாண்டி போறாரு, கோவக்காரர் போய் எங்க தங்கவேல் கோட்டையை தின்னு போறாரு தெரியல.
ஆ
நான் ரயில்ல தலை கொடுக்க போறேன்.
குடியாடி சட்டுங்க இதேதான் சொல்லிட்டு இருக்க.
அஜித் அஜித் பேர் அப்பதான் பேர் போட
நான் ரயில்ல தலை கொடுக்க போறேன்.
இங்க பாரு, ஒன்னதான் காது கேட்கல.
முடியுது. காமாலையா
யாருக்கு என் பொண்டாட்டி வரலாட்டு இருக்குது?
காமாலையா
என்னங்க
என் பொண்டாட்டி அள்ளியாட்டு இருக்குது.
முன்னாடி எல்லாம் இல்ல, அங்க பிச்சைக்காரன்
ஏ காமாலையாவா?
அடி அள்ளி
கூப்பிடுறாங்க.
ஒன்னதான் இங்க வா.
ஏமாமா
சிவபூஜையில கரடி போந்தா
உங்களுக்கு நேரம் காலமே தெரியாதா?
என்னப்பா நேரம் காலம்
என்ன நேரம் காலம்? ஏதோ இவ்வளவு நாளா பிரிஞ்சிருந்து இப்பதான் பொண்டாட்டி புருஷன் ஒண்ணு சேர்ந்துருக்கிறோம்.
சேர்ந்துங்க.
ஆமா, நீ சொல்றீங்க பண்ண சொல்றது கோட்டை பிள்ளா கோயில்
ஏங்க ஏதோ நாங்க வகதாக காஞ்சி மாடு கம்பள போன மாதிரி 5 வருஷ காலாவது என் புருஷன் பக்கத்தால உட்காந்து ஒரு ஆசுபாசமா பேசிக்கோட.
பேசுங்க.
வர்றேன்.
அன்பு கணவனும் மனைவியும் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து ரொம்ப நாள் ஆகுது.
சாமி
நான் போய் மெத்தையில படுத்துக்கிட்டு எங்காலு உங்காலு மேல, உங்காலு எங்காலு மேல,
அவ்வளவுதான்.
மெத்தையே தேவையில்லைங்க.
இதே இளவு கொஞ்சம் மெத்தையே தேவையில்ல, ஒண்ணும் தேவையில்ல. அம்மா மேல ஏறி படுத்தாலே போதும், அப்படியே மெது மெது மெதுன்னு இருக்கும்.
கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படி கொஞ்சிக்கிட்டு நம்ம பேசிக்கலாம்.
வா சாமி.
வாடி போலாம்.
சாமி, எப்படிங்க அம்மா கிட்ட இப்படி எல்லாம் இருக்கிறீங்க?
ஏண்டா
மூணு பேர்த்து கூடி அம்மா ஒன்னா வச்சிருக்கீங்க.
வேலியா தானே விளக்கு மாதிரிலாம் அடிச்சு அழிச்சு போலைத்தான்.
சுத்தி பாளையம் சுத்தி பாளையம்.
சாமி, கட்டிய கணவர் தாங்கள், உங்களுடைய ஆசை நாயகி நான். இருந்தாலும் உங்களோட நான் யாருக்கு சொந்தம்? அதற்கு முன்பதாக என் மகனுக்கு உடல்நிலை சரியில்லை என்று உங்களுக்கு கடிதம் அளிப்பினேன்.
பையன் எப்படிதான்
மகனை பற்றி ஒரு வார்த்தை கேட்டீங்களா? அப்புறம் ஏன் அவளை கொல்ல மாட்டேன்?
ஏண்டி பையனை கேட்கிற நிலைமையிலே நான் வந்திருக்கிறேன்.
சாமி சாமி, மேச்சேரி டின்னு பேர்லயே உருட்டிட்டீங்க. உங்களை இந்த விஷயத்துல பாராட்டலாம் சாமி.
போயிடலாம் அடிக்கிறான்.
வா சாமி சாமி,
என்னடா வேணும் உனக்கு?
ஏண்டிக்கு வா, அவன் கிடக்க மாட்டாங்க வா. பையனை கேட்கிற நிலைமைய போய் பஞ்சனையில படுத்துக்கிட்டு அப்புறம் பையனை பத்தி பேசிக்கிட்டு
ஆகட்டும் சாமி,
அடுத்த பையனுக்கு ரெடி பண்ணுங்க.
இருந்தாலும் இப்பொழுது ஒரு சத்தியம் செய்யணும் நீங்க எனக்கு.
ஒரு சத்தியம் என்ன? நம்ம
நான் பஞ்சனைக்கு வரும் முன்பதாக நீ எதை கேட்டாலும் மறுக்காம தரேன்னு எனக்கு ஒரு சத்தியம் செய்யுங்க.
எத்தனை சத்தியம்
நீ பஞ்சனை மட்டும் வா, நீ எதை கேட்டாலும் தரீங்களோ சத்தியம்.
சந்திரகுலத்தின் மீது ஆணையாக.
சந்திரகுலத்தின் மீது ஆணையாக, என் மாமன் கண்ணன் மீது ஆணையாக, என் அண்ணா தருமர் மீது ஆணையாக.
என்னையா வேணும் உனக்கு? இத்தனை மேல பண்ற அப்படியே.
சரி அவரு
அவரு அவரு ஐயா.
ஒன்னும் சொல்றியா தனக்கு 80 வயசாயும்.
ஆடி போலாம்.
இப்பதான் தெரியுதா?
இனிமேல ஒரு முடிவோடு வந்திருக்கிறேன். இனிமேல அள்ளியை தவிர வேற எவன் வீட்டுக்கும் போறதில்லை.
ஐயோ எப்போ
கத்தி கட்டு போனா அப்புறம் என்ன பண்றது?
கேட்கும் கேள்விகளுக்கு பதில் உரைக்கணும். பாடசாலை போய் வரும் வரையில என் மகனுக்கு சூறாவளி கற்று சிக்கி வருவதும் உயிர் வருவதும் போவதுமா இருக்குதுன்னு சொன்னனே. மகனாகப்பட்ட பாலகுலேந்திரன் வீதியின் வழியாக ஹசராத்து பாலரோடு விளையாடும் போது ரதத்தை உடைத்து விட்டார்களாம். என் தாய் அரண்மனைக்கு சென்றால் அடித்து விடுவாளே, என் ரதத்தை உடைத்து விட்டேன் மகன் அழுக. பாலகர் புலேந்திரா, ஒரு ரதம் உடைஞ்சதுக்கே அழுகுறாயே, என்ன பெரிய பவள ரதமா உடைஞ்சு போச்சு.
ஒரு முத்துத்தேர், இந்த முத்துத்தேர் உடைஞ்சதுக்கு இப்படி அழுவுறியே, பெரிய பவள ரதமா என்று அசலாத்து பிள்ளைகள் இரும்பு ரதத்தை விட்டு உடைச்சு சொல்லி காட்டினாங்க.
அப்படி என்றால் முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராமன் சொல்லக்கூடிய இதையெல்லாம் விட பவளம் தான் உலகத்திலே சிறந்ததா? அப்படி என்றால் எந்த வார்த்தையை நிந்தித்து பேசுனீங்களே, இதே வீதியில 3 பொழுது 6 திங்களுக்குள், அதாவது பவளரதம் நான் ஓட்டா விட்டா என் பெயர் பால புலேந்திரன் அல்ல. ஒருவேளை நான் ஓட்ட தவறி விட்டா இதே வீதியின் வழியாக என் கையில் இருக்கும் ஆயுதத்தை எடுத்து என் சிரத்தை எடுத்து என் உயிர் தானமாக விட்டு விடுவேன்னு சொன்னான்.
யாருக்கு பிறந்தவன் நீ? யாருக்கு பிறந்தவன்?
ஏங்க உங்களுக்கே தெரியலையா?
புலிக்கு பிறந்தால் புலியாகுமா? புலி செத்தால் புள்ளை தின்னுமா? வீரனுக்கு பிறந்தவன் நீ சிங்கம், சிங்கம்.
அன்னைக்கு சொல்றேன்.
அதனால அவன் சமணம் கூறுவான், நீ கூறுவான். எனக்கு பிறந்த பையன் இல்ல.
யாருக்கு பிறந்தான் யாருக்கு பிறந்தான்னு கேட்டா அப்ப நான் கண்டவனுக்கு பிள்ளை.
நாங்கெல்லாம் பாத்துட்டா
பார்க்கவா முடியும்?
ஏய், வீரா.
சொன்ன மாதிரி யாருக்கு?
உள்ள வேற.
விளக்கா முடிச்சோம்.
ஓ, இப்பேற்பட்ட வீர புருஷோத்தம் வில்லுக்கு பேர் பெற்ற என் கணவராகிய அதாவது வீரவாள் அதாவது அர்ஜுன மன்னன். அப்படிப்பட்ட அர்ஜுனுக்கு பிறந்த என் மகன் கோழையாகி விடுவானா?
புலிக்கு பிறந்தால் பூனையாகுமா? புலி பசித்தால் புள்ளை தின்னுமா?
சரியான வார்த்தை. அது போல உன் மகன் சத்தியம் செய்துட்டு வந்துட்டான். பவளத்தேர் வேணும், என்னால ஆகாது.
தேர் வேணும்.
அதனாலே பவளத்தேர் கொண்டு வருவதற்காக உங்களை அழைத்தேன். இல்ல உங்களோட பஞ்சாய கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் உன் காலோட கால் பண்ணி உனக்கு முத்தம் கொடுக்கணும் அவசியம் இல்லை.
கொடுத்துட்றேன். பின்ன பின்ன.
ஒரே காட்டி விடு.
ஒரு தவக்காய், ஒரே ஒரு தவக்காய், ஒரு என்ன ஒரு
ஒரே ஒரு தவாய் காட்டி விடு.
ஐயா, அதுல முடிச்சிருப்பானா போற காரியம் வெற்றி பெறுமா?
அப்படிதான் பாசாலி ஒரு முடிச்ச.
நினப்பு
நல்லா தான் வந்த. பாசாலி ஒரு முடிச்சு அப்படியே இருக்கிறோம்.
எனக்கு
டேய்,
எனக்கு நினப்பு இது மேலேயே இருக்கு.
ஆமா ஆமா.
இத்தனை பொம்பளையுமா அடிக்கிற அபிநயபுரம் போய் அடிக்கிறதுக்கு சரி,
ஆமா.
வேற கூப்பிடுறான்.
மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா.
என்னப்பா இப்பதான் சொன்னீங்க, என்ன கோயில் மாடு கோ கோன்னு கத்துது.
ஆமாங்க.
ஓட்ட பிள்ளை கோயில் சும்மா கிடக்குது.
மாடு சும்மா கிடக்குது.
அங்க போய் ஆமா, இப்ப கூப்பிட்ட காரணம் என்ன?
மாமா, மகனுக்கு பவளத்தேர் வேணும்.
என்னது?
பவளத்தேர்.
இங்க பாரு மாணிக்க முடிக்க பவளம் வேண்டி வரதுங்க.
எதுக்கு?
பவளம் பவளம்.
பவளம் பவளம்.
பவள ரதமா அர்ஜுனா?
வீதியில விளையாடலாம். அசராச பிள்ளைகள் ரதத்தை விட்டுட்டு என் மகன் ஏறி போன முத்து ரதத்தை உடைச்சிட்டாங்களாம்.
உடச்சு விட்டாங்களா?
ஏன்டா என் ரதத்தை உடைச்சிங்க போது பெரிய பவளத்தேரா ஏன்னா போனா போயிட்டு போகுதுடா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படியானா பவளம் தான் பெருசா? 3 பொழுது 6 திங்களுக்குள்ளாக இந்த வீதியில பவளத்தை ஓட்டா விட்டா உயிரை மறித்து போய் சத்தியம் பண்றான் மாமா. எங்க மாதிரி அவனும் வீர சத்தியம் வீரம் பண்றான் சத்தியம் பண்றான்.
ஆஹா, அதனால்
அதனால என் மகனுக்கு பவளத்தை
அர்ஜுனா, பவளத்தீவே கண்ணுவாம் அர்ஜுனா, பவளத்தை பத்தி எனக்கும் தெரியாது. எங்க பெரியவங்க சொல்லதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது போதும். காதுல கேள்விப்பட்டீங்கல்ல, அது போதும்.
ஆமா,
காதுல கேள்விப்பட்டாலே
பவளத்தீவு போவார் உண்டா, பார்த்துட்டு திரும்பி வந்தவங்க யாருமே இல்லையா. யானை தலை போலவும் குதிரை தலை போலவும் விசக்கதண்டுகள் அநேகம் இருக்கிறதா.
அந்த பவளவனத்துலயா?
கொட்டுனா அங்கேயே செத்து போயிடுவாங்க.
ஐயோ,
அதனால அது நமக்கு சரிப்பட்டு வராது.
மாமா அயனார் இருக்கும் பொழுது அர்ஜுனுக்கு எந்த ஆபத்தும் வராது. என்ன பண்ணுவோ தெரியாது. என் மகனுக்கு பவளத்தையும் வேணும், பவளத்தேர் வேண்டும்.
நாங்க சந்திரகுலத்தில் வாக்கப்பட்டவள், நாங்க சத்தியம் செய்து விட்டோம். இல்லையா எங்க சத்திரிய தர்மம் அழிந்து விடும்னா தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும்.
அடியே அவனுக்கு பவளத்தேருக்கு போறேன். அங்க பவளத்தை தவிர வேற யாரையுமே நான் பார்க்க மாட்டேன். அப்படி யாரையாவது பார்க்கறேன் பிடிக்கிறேன்னா அவர் சொல்றேன், எங்க மாமன் மேல சத்தியமா நான் யாரையுமே பார்க்க
இது பரவாயில்ல.
புறணியில் அடிச்சு சத்தியம் பண்றேன்
ஏமாம்மா என்ன சாட்சி உனக்கு தெரியாம ஒருத்தர் பார்த்துட போறேன்.
அம்மா,
அண்ணா.
படையெடுத்து வருவேன்.
பல தீவுகள் கடந்து போறோம், தீவு தீவாந்திரங்களை எல்லாம் கடந்து போறோம்.
நிச்சயமாக
போய் வர சில தினங்கள் ஆகும். அதனால் சொல்ல வேண்டிய புத்திமதியெல்லாம் சொல்லி அனுப்பு. புறப்படுறோம் பவளத்தீவுக்கு.
ஆகட்டும் அண்ணா.
சொல்லு.
சாமி, அண்ணன் சொல்லியிருக்கிறார், பல தீவுகளை கடந்து போகிறோம், உன் கணவருக்கு சில புத்தியெல்லாம் சொல்லுனாங்க. என்னான்னு உன் மண்டையில ஏறுனுச்சா?
அங்க போய் அவளையாவது பாத்துறாத, போற வேலையை மட்டும் பாத்துக்கிட்டோம்னு சொல்ற.
அப்படி ஒருவேளை ஏதாவது நடந்தா அங்கேயே நான் அதாவது அள்ளி படையெடுத்து வருவேன்.
அள்ளி படையெடுத்தா
அள்ளி படையெடுத்தா என்ன ஆகுன்னு தெரியுமில்ல?
தெரியுமில்ல?
ரெண்டு காலோட போயிட்டு ரெண்டு காலோட வரணும்.
ஆமா, 4 காலம் வரக்கூடாது.
அடியே என்ன மட்டும் சொல்ற, அங்க யாரையாவது பாக்கிறேன் சிரிக்கிறேன் பேசுறேன்னா உங்க அண்ணன் எங்க மாமனை தவிர அவரை தெரியாம நான் யாரையுமே பார்க்க மாட்டேன். இது சத்தியம், மறுபடியும் சத்தியம்.
அண்ணா, இவரை நான் எப்பயுமே நம்ப மாட்டேன்.
கவலைப்படாதம்மா, 3 நாள் 6 பொழுதுக்குள்ள பவள கொடியோட நாங்க வந்து சேர்றோமா, நீ போ.
அப்படியா? உங்க பேச்சுல எனக்கு ஒரு வித்தியாசம் தெரிகிறது.
என்ன?
இருந்தாலும் உங்கள் மேல எனக்கு நம்பிக்கை. தாங்கள் எது செய்தாலும் நன்மைக்கே இருக்கும். கூட பிறந்த தங்கச்சிக்கு துரோகமா நினைச்சு விடுவீங்க. பதனமான முறையில் போய் வாருங்க.
எத்தனையோ தீப தீவாந்திரங்களை எல்லாம் கடந்து வந்துட்டோம். இனிமே நாம வந்த இடம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு.
ஏமாமா, பவளத்தை நோக்கி வருகின்ற பொழுது யானை தலை போலவும் குதிரை தலை போலவும் ஐயோ வண்டுகள் நம்மளை இடும்பறி வளமுறையாக விஞ்ஞானம் பாடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா,
என்னமா காரணம்?
அங்க உங்ககிட்ட சொன்னது கதண்டு கொத்தி செத்தவங்க அநேகம் பேருன்னு சொன்னேன்.
ஆமா,
ஆனா இங்கு வந்து பார்த்தா கதண்டுகள் எல்லாம் இடவளமா நமஸ்காரம் செஞ்சு வழிவிட்டு போகுது.
நம்மளை சுத்தி வழியிட்டு போவது காரணம் என்ன?
இந்த ஐந்தறிவு படைத்த ஜீவனுக்கும் வந்திருக்கக்கூடியவர்களும் ஆயனும் அர்ஜுனனும் இவர்களை சீண்டுனா நம்ம வம்சம் அழிஞ்சு போயிரும். இவர்களை நமஸ்காரம் செஞ்சு வழிவிட்டு போனா மென்மேலும் தலைக்குன்னு அதே வழிவிட்டு போயிட்டு இருக்குது. இதனால நமக்கே எந்த விதமான ஆபத்தும் வராது.
அங்க பாரு மாமா, வெள்ளையேன்னு தெரியுது.
ஆமா ஆமா ஆமா,
இதோ இங்க பாரு செவையேன்னு தெரியுது. இதோ பஸ்ப நிறமாக தெரிகிறது. இதுவெல்லாம் என்ன? ஜோதி மாதிரி பிரகாசம். அடேயப்பா, ஒரு ஜோதி
சூரியன் உதயமாக விடமா அல்லது மறையும் இடமா என்று சொல்ல முடியாத அளவுக்கு பிரகாசமான ஒளி.
ஒளி போல் சந்தேகம். அது என்னது?
நாம தேடி வந்தோமே அந்த பவளத்தீவு, அதுதான். அங்கதான் அந்த பவளம் இருக்குது.
அடேயப்பா, பவளத்தீவா இவ்வளவு ஜோதி முன்னப்பா
அதெல்லாம் இல்லைங்க, எல்லாம் சீரியல் போட்டுக்கிறாங்க பாரு.
பைத்தியக்காரன்.
அந்த பவளத்தினுடைய ஒளிதான் இப்படி சூரிய பிரகாசம் போல இருக்கிறது.
ஆறா பையன்
அதனால வேணுங்கிற பவளத்தை வெட்டிட்டு வா, ஓய்வு எடுக்கிறேன்.
நீங்க ஓய்வெடுங்க, நான் பவளம் வெட்டிட்டு வரேன்.
வருவாயா?
ஒரு வேலையிலே காய்த்தது ஒரு ஒரு வெப்பவாளம் பறித்து மாலை கொண்டு போய் கொடுத்து
திறந்து விட்டு நாய் புந்த மாதிரி வந்து உன் பாட்டுக்கு பவளத்தெல்லாம் போட்டா.
பவளத்தை தொட்டியா நாங்க உன்னை வெட்டுறதா?
யார் நீங்கெல்லாம்?
யாரு நீங்களா?
ஏய் ஏய் மண்டகுதி, சேராம தேசத்துல இருக்கக்கூடிய பவளக்கொடி மகாராணிக்கு வேடர்கள்னு சொல்லாதடா.
நான் எதுக்குடா சொல்ல போறேன்? நீ வாய் திறந்து நான்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லிவிடாத, வேடன்னு சொல்லிவிடாத. இந்த பவளத்தீவின் காவலாளி.
அடே அடே விடுவா.
ஆமா,
போட்டா
சரி, இப்படிப்பட்ட பவளத்தீவை கட்டி காக்கக்கூடிய அரசனுடைய பேர் என்ன?
சேராம்புராஜன்.
அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
ஏய் சொல்லிவிடாதடா.
நாங்க எதுக்கு சொல்றோம்?
சேராபுராஜன்.
ஆமா ஆமா.
சேராபுராஜன் தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்காரா? அப்படியா?
ஆ ஆ
சரி, இப்படிப்பட்ட நாட்டை கட்டி காக்கக்கூடிய சேராம்புராஜன் அவர்தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்காரா அல்லது
ஆ ஆ. ஏ கண்ணு, ஆனரச ஆண்டா அழிஞ்சு விடுவேன்னு அந்த சேராம்புராஜன் ஈட்டெடுத்த சிகேஷ்ட புத்திரிக்கிறாள் பவளக்கொடி. ஏய்
அவதான் ராஜான்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
பவளக்கொடின்னு சொல்லிவிடாத மண்டையா.
நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லிடாத.
அவளை கொடின்னு சொல்றியே, இப்ப கருப்பா இருப்பாளா சிவப்பா இருப்பாளா?
ஏய் ஏ மண்டையா, ஏ பையா, நம்ம தலையில இருக்கிற முடி இதுதான் அந்த அம்மாவோட சிரத்தில் இருக்கிற முடிதான் கருப்பு,
அவ செவப்பா இருப்பான்ட்டு நான் சொல்ல மாட்டேன். ஓய் முடி இதுதான்.
மயிறு மட்டும் கருப்பு.
மற்றதெல்லாம் தங்க கலர்னு சொல்லிவிடாதா, சொல்லிவிடாதா.
இந்த நீ சொல்லிவிடாத. நாங்க எதுக்கு சொல்லுவோம்?
ஏப்பா
என்ன ஓப்பா?
நாங்க எதுக்கு சொல்லுவோம்?
அதுவுமே மயிறு மட்டும் கருப்பு,
ஆமா
ஆமா,
அதுவுமே தங்கம்மா.
ஆமா.
எல்லாத்தான் கொண்டு நாங்க சொல்ல மாட்டோம்.
சரி
சுருக்கமா சொல்ல போனா 1000 படம் முடி தரித்த ஆதிசேஷனாலே நம்ம மகாராணி அழகா வர்ணிச்சு சொல்லிவிடாது, சொல்லிவிடாது.
சரி, அப்படிப்பட்ட மகாராணி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஆவலியா?
கல்யாணம் ஆகலின்னு நாங்க எதுக்கு சொல்றோம்?
ஊக்கும் வயது உபயருக்கு வயது 16, இன்னும் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிவிடாதா?
ஆமா, ஆகலன்னு சொல்லு.
சரி, அப்படிப்பட்ட மகாராணி ஏதாவது பொருள் மேல ஆசைப்படுவாளா?
ஏய் நம்ம மகாராணி பவளக்கொடி அம்மா அண்ணன் பட்சின்னா ஆசைப்படும்.
ஆசை அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்லிவிடாதா?
அண்ணன் பச்சி மேல ஆசைப்பட நாங்க சொல்ல மாட்டோம்.
சரி, அண்ணன் பூச்சி மேலே ஆசைப்பட்டோம். இந்த வனத்துக்கு வருவாரா?
வாரத்துல ஒரு நாள் திங்கட்கிழமை வேட்டைக்கு வரும். ஏன் சொல்லிவிடாதா?
எத்தனை பேர்த்தோட வருவார்?
1000 தாலி மேல் குடைச்சோல
1000 பேர்த்துல மகாராணி விடுதான் எப்படி தெரியும்?
அந்த அம்மா திருத்தல மகுடம் கரத்துல செங்கோல் வாங்கி வீரமா இருக்கும்.
அப்படியா?
அப்படி கண்டுகோள். ஏன் சொல்லிவிடாரு?
அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க எதுக்கு சொல்றோம்?
சரி ஐயா, நான் யார் தெரியுமா? குருகுல சிகாமணி ஆகிய தர்ம தம்பி அர்ஜுனன். ஆமா,
அது இங்க வந்த.
என்ன
யாரா வேணா இருந்துக்கோ, நீ யூஸே கடா வெட்டு
அதனால இதோ நான் பவளம் பறிப்பதற்காக வந்தேன். பிறகு நான் சந்திக்கிறேன், வாருங்கள் போகலாம்.
போயிட்டே இரு. நீ போயிட்டே இரு, நீ போயிட்டே இரு.